குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இன்னொரு பத்து வருடம் ஃபெயில் ஆக்கிடுவாங்க. அதனால இந்த அம்மா ஏதாவது விஆர்எஸ்ல போக சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் அவங்க தான் பண்ணணும். இன்னும் எவ்வளோ வருஷம் சர்வீஸ் இருக்கு மேடம்? பெட்டர் நீங்கள் விஆர்எஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு நல்லது. ஆ, யோசிங்க.
உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன் Kariyapatti கிராமத்தில் சுற்றுப்பயணம் சென்றார். பல்வேறு இடங்களை ஆய்வு செய்தார். திடீரென Kariyapatti அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்குள் நுழைந்தார். கலெக்டரை பார்த்த ஆசிரியர்கள் மிரண்டு போய் நின்றனர். மாணவர்கள் பதிவேட்டை எடுத்து பார்த்தார். மாணவர்களின் மதிப்பெண் பட்டியல், மாணவர்களின் கல்வித்தரம், கற்பிக்கும் முறைகள் மற்றும் வருகை பதிவேடு குறித்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார். பாடத்தில் பின்தங்கிய மாணவர்களை அழைத்து அவர்களது பதிவேடுகள் மற்றும் நோட்டு புத்தகங்களை கலெக்டர் ஆய்வு செய்தார். அதில் மாணவர்கள் நோட்டில் எதுவும் எழுதவில்லை. டென்ஷனான கலெக்டர் ஆசிரியர்களை கண்டித்தார். ஏன் மாணவர்களை கண்காணிக்கவில்லை என கேட்ட கலெக்டர், இப்படியே போனால் மாணவர்கள் தேர்ச்சி விகிதம் என்னவாகும், எப்படி பாஸ் ஆவாங்க எனவும் கேட்டார். திடீரென ஒரு ஆசிரியையிடம் உங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு என கேட்டார். ஆசிரியை வெளவெளத்து போய் பதில் சொல்ல தடுமாறினார். மாணவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க விஆர்எஸ் கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் என சொல்லிவிட்டு கிளம்பினார்.
டெஸ்ட்டும் இந்த ரெண்டு பேஜ் தான். இந்த பையன் டெஸ்ட் எழுதாம ஏதோ ஒரு பேப்பர் எடுத்துட்டு வரான். இந்த பையன் எழுதுறது இந்த ஒரு பேஜ் தான். இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் ஸ்கூலில் போன வருஷம் எத்தனை பேர் இங்கிலீஷில் ஃபெயிலு? போன வருஷம் எத்தனை பேர் இங்கிலீஷில் ஃபெயிலு? இன்னொரு பத்து வருடம் ஃபெயில் ஆக்கிடுவாங்க. அதனால இந்த அம்மா ஏதாவது விஆர்எஸ்ல போக சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் அவங்க தான் பண்ணணும். இன்னும் எவ்வளோ வருஷம் சர்வீஸ் இருக்கு மேடம்? பெட்டர் நீங்கள் விஆர்எஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு நல்லது. ஆ, யோசிங்க.
ஆசிரியைகள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். தொடர்ந்து Kariyapatti அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சத்துணவு மையத்திற்கு சென்ற கலெக்டர் சத்துணவு முட்டைகள் தரமாக உள்ளதா என பார்த்தார்.